வானவில்லோட 7 வண்ணங்கள் என்னென்னு தெரியுமா? சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், அதான் இண்டிகோ, அதுக்கப்புறம் ஊதா. இந்த 7 வண்ணங்கள்ல வானவில் ஒரு குறிப்பிட்ட வரிகள்ல தோன்றும். வானவில் மழை துளிகளின் சூரிய ஒளி புகுந்து ஒளிவிலகல் அப்புறம் முழு அக எதிரொலிப்பு அடைவதன் மூலமா தான் உருவாகுது. இது இயற்கையான ஒளி நிகழ்வு தான். வானவில் தோன்றுவதற்கான காரணங்கள் என்னென்னன்னா, ஒளிவிலகல், அதான் ரிஃப்ராக்ஷன். மழைத்துளிகள் சூரிய ஒளி நுழையும் போது அது வளைந்து செல்லுமா, இதுதான் ஒளிவிலகல் அப்படின்னு சொல்வோம். அடுத்து முழு அக எதிரொலிப்பு, டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளாக்ஷன். ஒளித்துளியின் பின்புறத்துல இந்த வளைந்த ஒளி வந்து மீண்டும் பிரதிபலிக்குமா, பிரதிபலிச்சுதான் வெளியேறுமா. இது முழு அக எதிரொலிப்புன்னு சொல்லுவோம். அடுத்து சிதறல். ஒளித்துளியில இருந்து வெளிவரும் போது